லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்த ஒரு நபர் இறந்து போறாப்புல. இந்த லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசியில் அவர் பெனிஃபிஷியரி நாமினியாக யாரை அப்பாயின்ட் பண்ணியிருக்கா அப்படின்னா அவருடைய ஒய்ஃபை வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காப்புல. அதாவது இவர் ஒரு வேளை இறந்து விட்டால் அந்த இன்சூரன்ஸுடைய பெனிஃபிட்ஸ்லாம் வந்து யாருக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவருடைய ஒய்ஃபுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு ஒய்ஃபை நாமினேட் பண்ணிட்டு அந்த பாலிசி எடுத்திருக்காப்புல. அதுக்கு பின்னாடி அவர் இறந்துடுறாப்புல. இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா அவர் இறந்த பின்னாடி அவருடைய லீகல் ஹேராக யார் யார் இருக்காங்க அப்படின்னா அவங்க அம்மா இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்குது. இப்போ மூணு பேருமே லீகல் ஹேராக இருக்காங்க. இந்த நிலையில் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. இந்த இன்சூரன்ஸ் பாலிசி பெனிஃபிட்டில் வந்து ஆஸ் அ லீகல் ஹேர் வந்து எனக்கு 3ல் 1 பங்கு இருக்குது, அதனால வந்து இந்த இன்சூரன்ஸ் பாலிசியுடைய பணத்தில் எனக்கு 3ல் 1 பங்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. இதை விசாரிக்கிறப்ப எல்ஐசி என்ன சொல்லுது அப்படின்னா ஆஸ் பர் செக்ஷன் 39 படி இன்சூரன்ஸ் ஆக்ட் படி அந்த பெனிஃபிஷரி நாமினி அந்த பாலிசி ஹோல்டர் யாரை வந்து பெனிஃபிஷரி நாமினியாக நாமினேட் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் வந்து entitled to get the full amount அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதை அது ஆனால் இன் பிட்வீன் அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து 3ல் 1 பங்கு பணம் கேட்குறாங்கல்ல, எனக்கு அதில் எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, பாலிசி அமௌண்ட்டில் 3ல் 1 பங்கு பணத்தை அவங்க அம்மாவுக்கு நீ கொடுத்துருங்க அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. இதை விசாரித்த மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லிடுது அப்படின்னா அவங்க அந்த ஒய்ஃப் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அதனால அதன்படி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த லயாபிலிட்டி இன்சூரன்ஸ் கம்பெனியோட லயாபிலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து பெனிஃபிஷியரி நாமினியோ அவங்களுக்கு தான் அந்த பணத்தை வந்து செட்டில் பண்ணணும். அதுதான் வந்து சட்டப்படியான முறை. அவங்க அம்மா வந்து அதை கேட்க முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.